நீ எதுக்கு லைவ்ல வர? நீ எதுக்குடா லைவ்ல வர? நீ லைவ்ல வந்தனா எங்க எங்கெல்லாம் எத்தனை பேர் லைவ் போடுறாங்க அங்க போய் போடுறா. டேய் சரத்குமார் வந்து உன்னை வந்தேன்னு வச்சுக்கோயேன், உன் அம்மா உன் அக்கா தங்கச்சி உன் பொண்டாட்டி தான்டா பேட் கமெண்ட் போடுறல்லடா, நல்லா அசிங்கமா திட்டிருவேன். இது வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைதளம், இதுல நான் பேசக்கூடாதுன்னு பாக்குறேன். உன்னை விட நிறைய நான் பேசுவேன்டா. நான் கடை போட்டிருக்கேன், புரியுதா? எப்படிலாம் உன்ன மாதிரி முள்ள மாதிரி முடிச்ச வைக்கலாம் வருவாங்கன்னு எனக்கு தெரியும், சரியா? போடா லைவை வந்து நீ எதுக்குடா பாக்குற என் லைவை? வந்துட்டான், பேச வந்துட்டான். அப்ப அவளுக்கு தான்டா நீ பிறந்தியா? என்ன போட்டிருக்கல்லடா, அவளுக்கு தான் நீ பிறந்தியா? உங்க அம்மா காரி தான் அப்படியா? நீ என்னெல்லாம் எனக்கு பேட் கமெண்ட் போடுற அதெல்லாம் நீ தான், உங்க அம்மா உன் அக்கா தங்கச்சி உன் பொண்டாட்டி எல்லாமே அதான்டா. போய் உங்க அம்மா உங்க அம்மா கிட்ட பண்ணுடா, உன் அம்மா கிட்ட போய் பண்ணுடா, உன் அம்மா கிட்ட போய் பண்ணுடா. சரத்குமார் போய் பண்ணுடா, போடா. ஜெயரத்னம் பிள்ளை பேட் கமெண்ட் போஸ்ட் ரகல நீங்க அவாய்ட் பண்ணிக்கோங்க. அவன் இருக்க, அவன் ஒரு நல்ல அசிங்கமா நான் பேசுறேன், அவன் என்ன பேசுறது? அவனை விட நான் டபுள் மடங்கு பேசுவேன். இது வந்து சோசியல் மீடியா, எல்லாருமே நல்லுள்ளங்கள் எல்லாருமே பார்த்துட்டு இருக்கீங்க. அவன் வந்து ஒரு குப்பை. முதல்ல உன் வயசு போய் பாடுறா, அப்புறமா என் என் வயசுல வந்து நான் என்ன பண்ணணுங்கிறத நீ சொல்லக்கூடாதுடா, அது நான் தாண்டா சொல்லணும். போய் உங்க அம்மா காரி உன் ஆத்தா காரி உன் அக்கா காரி உன் பொண்டாட்டி எல்லாம் என்ன பண்றாங்கன்னு போய் அதை போய் பாரு. போ, போய் உன் வீட்டை போய் முதல்ல பாரு, போ. ப்ளீஸ் பிளாக் பண்ணுங்க. எப்படி இது இவனை எப்படி பிளாக் பண்றதுன்னு தெரியல எனக்கு. இருங்க நான் போய் பாக்குறேன். இருங்க இருங்க. அவனை பிளாக் பண்ணிட்டேன், அவனை ஹேட் பண்ணி விட்டுட்டேன். ஓவரா பேசினாக்க இப்படிதான் பண்ணி விடணும் இவனெல்லாம். ஹேட் பண்ணிட்டப்பா, அவனோட மெசேஜ் எல்லாம் ஹேட் பண்ணி விட்டாச்சு, வராது. எப்படி பேசுறான் பாருங்க. நம்ம என்னமோ இது பண்ணிட்டு இருக்கிற மாதிரி எத்தனையோ பேர் போட்டுக்கிட்டு ஆடுறானுங்க பாடுறானுங்க, அங்க போய் போட வேண்டியதானே. எரிச்ச பிடிச்சவன். சிஸ் அவங்களுக்கு ரிப்ளை பண்ணாதீங்க. இல்ல இல்ல நான் பெரும்பாலும் பண்ண மாட்டேன். அவன் வந்து ரோ ஓவரா பேசுறதுனாலதான். நானும் பணியாரம் வகைகள் செய்கிறேன், ஆனால் வியாபாரம் சரியா ஓட மாட்டேங்குது. தேவையான அளவு மட்டும் செய்யுங்க, அதிகமா செய்யாதீங்க. தேவையான அளவு பண்ணுங்க. போக போக உங்களோட ஐட்டம்ஸ் வந்து பிடிக்கும் போது நல்ல வியாபாரம் ஆகும். பணியாரம் பண்ணும்போது வேற என்ன அவங்க லைக் பண்ணி சாப்பிடுவாங்க அப்படிங்கிறத ஆட் பண்ணிக்கோங்க.
ஒரு பொருள் விற்கிறத விட நாலு பொருளா விற்கும் போதுதான் உங்களுக்கு வந்து லாபம் அதிகமா எடுக்க முடியும். ஒரு பொருள் மட்டும் நீங்க போட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சம்பாதிக்க முடியாது. இப்ப பணியாரம் போடுறீங்களா, இப்போ வந்து இல்ல ஒரு மசால் வடை போடுங்க, குட்டி குட்டி வடை கூட போடுங்க, சின்ன சின்னதா வந்து பாத்தீங்கன்னா போண்டா அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நிறைய மாவு போடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமா போட்டு சேல்ஸ் பண்ணுங்க, நல்ல சேல்ஸ் ஆகும். காவியா செல்லம் ஹாய் கா, ஹாய்மா. சீனிவாசன் என்ன பேசுனான்? அவன் பேசுனா பேசிட்டு போறான், அவன் ஒரு குப்பை பையன். ஜெயரத்னம் பிள்ளை, அவங்களுக்கு நீங்க முன்னுக்கு வருவது விருப்பம் இல்லை, உங்களுடைய தரத்தை குறைப்பதற்கு பண்ணுவாங்க. அதுக்கள் சிலது பட்டுக்கு பட் பட்டிக்காடு பண்ணிட்டு போறாங்க, அது ஒன்றும் பிரச்சனை. நம்ம என்ன, நம்ம வந்து நல்ல விஷயங்களை சொல்றோம், கெட்டு போறதுக்கா சொல்றோம்? அவன் பேசினா பேசிட்டு போறான். கனிமொழி அருமை அருமை. கமுதா கமுதா சிஸ், நானும் சென்னை தான். ஓகே ஓகே, எங்க இருக்கீங்க, எங்க இருந்து பேசுறீங்க கமுதா? எங்க இருந்து தான் வருவானுங்கன்னே தெரியல பேட் கமெண்ட் பண்றதுக்கு. அதே நினைப்புல இருப்பானுங்க போல இருக்கு, எனி டைம் அதே நினைப்புல இருப்பானாட்டிருக்கு. கீப் கோயிங் அக்கா, no negative things, keep everything positive. கண்டிப்பா கண்டிப்பா, அதெல்லாம் நெகட்டிவ் திங்ஸ்லாம் வந்து நான் அவன் என்ன வேணாலும் பேசட்டும். நான் இது வந்து சோசியல் மீடியான்னு பாக்குறேன். அவன் பேசுறதுக்காக நம்மளும் பேசிட்டு போயிடலாம். அந்த அதை வந்து நம்ம இங்க வந்து பேர்ட் வேர்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான். நீங்க சென்னையா? அல் ஹயாத், ஆமா நான் சென்னை தான். ஆனந்த் எம் ஹாய் அக்கா, ஹாய் மா. ரேவதி பாலாஜி சிஸ்டர் வணக்கம், வணக்கம் sister. Anand M new subscriber அக்கா, thank you தேங்க்யூமா. சாப்பிட்டீங்களா ஆனந்த் எம்? கமுதா கமுதா வாட்ஸ்அப் பண்றேன் சிஸ். ஓகே ஓகே, கண்டிப்பா பண்ணுங்க. நூத்தி பதிமூணு பேர் லைவ் வந்திருக்கீங்க. வந்திருக்க எல்லாருமே ஒரு லைக் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்ல.